மணிரத்னம் மன்னிப்பெல்லாம் கேட்கலப்பா அப்படின்னு மெட்ராஸ் டாக்கீஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. Thuglife திரைப்படம் வந்து ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை. அவங்க வந்து நாயகன் மாதிரி ஒரு படத்தை எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது இந்த மாதிரி படம் தான். நாயகன் மாதிரி படத்தை எதிர்பார்த்து ஏமாந்து போன ரசிகர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று செய்தி சேனல்கள் எல்லாம் வெளியாயிருந்தது. ஸோ மணிரத்னம் மன்னிப்பு கேட்டிருக்கார் அப்படின்னு எல்லா செய்தி சேனல்கள்லையுமே செய்தி வெளியிட்டாங்க. அதன் பிறகு மணிரத்னம் தரப்புலேருந்து மெட்ராஸ் டாக்கீஸ் சார்பாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியாயிருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மணிரத்னம் வந்து யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கலை, அந்த தகவல் வந்து பொய்யானது அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நானும் யோசித்தேன், பரவாயில்லையே சினிமாவில் இவ்வளோ நல்லவங்கள்லாம் இருக்காங்க போலையே அப்படின்னு. இதுக்கு வேற ப்ளூ சட்டை மாறன் ஃபயர்லாம் விட்டுருந்தார். எல்லாரும் ஏமாற்றி ரெண்டாவது நாள் மூணாவது நாளே வெற்றி விழா கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு மத்தியில் மணிரத்னம் வந்து இந்த படம் சரியாக போகலை அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு, உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அதனாலேயே அவரை வந்து தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடலாங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஆனால் நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா மணிரத்னம் மன்னிப்பு கேட்கலையாம். இனி இதனோட விமர்சனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நெட்டிசன்களை கேட்டால் தான் தெரியும். உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணிட்டு போங்க.